இந்திய உள்துறை அமைச்சரும் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவருமான அமித்ஷா இன்று தமிழகம் வருகிறார். பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகவே அவர் இன்று தமிழகம் வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைமைத்துவத்தில் மாற்றங்கள் ஏற்படும் என்ற தகவல்கள் வெளியாகிய நிலையில் அமித்ஷாவின் இந்த விஜயம் இடம்பெறுகிறது. இந்த விஜயத்துக்கு முன்பதாகவே தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படலாம் என்ற தகவலும் ஏற்கனவே வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் இன்று வரும் அமித்ஷா பாரதிய ஜனதா கட்சியின் தலைவருடன் சந்திப்பை நடத்துவதுடன் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்தும் ஆராயவிருக்கிறார். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலிலே தமிழகத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணியை வைத்துக் கொள்வது தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறது. இதன் அடிப்படையில் அண்மையில் அதிமுகவின் தலைவரான எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்று அமித்ஷாவுடன் சந்திப்பை நடத்தியிருந்தார். அந்த சந்திப்பின் தொடர்ச்சி இன்றும் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் அமித்ஷா எடப்பாடியை தவிர செங்கோட்டையன், பன்னீர்செல்வம், சசிகலா மற்றும் தினகரன் ஆகியோரையும் சந்திப்பார் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. பங்களாதேஷில் மீண்டும் மக்கள் போராட்டம் வெடித்திருக்கிறது. இந்த போராட்டம் சர்வதேச வர்த்தக நிறுவனங்களை குறிவைத்து மேற்கொள்ளப்படுவதாக பங்களாதேஷ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பீட்சா ஹட் மற்றும் பெப்சி போன்ற நிறுவனங்களை குறிவைத்து மக்கள் தாக்குதல்களை நடத்துவதாகவும் அங்கிருந்து பொருட்களை அள்ளிச் சென்றிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதற்கு பின்னால் இஸ்ரேல் காசா யுத்தம் தொடர்பான தவறான புரிதலே இருந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. குறிப்பாக பீட்சா ஹட் மற்றும் பெப்சி போன்ற சர்வதேச உற்பத்தி பொருட்கள் இஸ்ரேலுக்கு சொந்தம் என்ற அடிப்படையில் மக்கள் மத்தியில் பரப்பப்பட்ட பொய்யான தகவல்களே மக்கள் இந்த நிறுவனங்கள் மீது நடத்திய தாக்குதலுக்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகிறது. பங்களாதேஷில் கடந்த ஆண்டு மக்கள் போராட்டம் வெடித்த நிலையில் மாணவர்கள் அதற்கு தலைமை தாங்கியிருந்தனர். இடஒதுக்கீடு தொடர்பாக இந்த போராட்டங்கள் அமைந்திருந்தன. இதனையடுத்து பங்களாதேஷின் பிரதம மந்திரி ஷேக் ஹசீனா நாட்டிலிருந்து வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதனையடுத்து அங்கு அமைதி நிலவும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. என்றாலும் கூட தொடர்ந்தும் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டு தற்போது பங்களாதேஷ் பதற்ற நிலையை அடைந்திருக்கிறது. இதற்கு மத்தியிலேயே இன்று சர்வதேச நிறுவனங்கள் மீது பங்களாதேஷில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக போர் தீவிரமாகி வருகிறது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்பின் பின்னர் சீனாவின் இறக்குமதி பொருட்களுக்கு அவர் அதிக வரி விதிப்பை அறிவித்ததை அடுத்து சீனாவும் அதற்கு எதிராக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை அதிகரித்திருந்தது. இது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தக போட்டியை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக இது வர்த்தக போராக மாறியது. இந்த நிலையில் சீனாவை பழிவாங்கும் விதமாக அமெரிக்க ஜனாதிபதி நேற்று முன்தினம் சீனாவின் இறக்குமதி பொருட்களுக்கு நூற்றி நான்கு வீத வரி அதிகரிப்பை அறிவித்திருந்தார். இதனையடுத்து அமெரிக்காவை பழிவாங்கும் வகையில் சீனா எண்பத்தி நான்கு வீத வரி விதிப்பை குறிப்பாக மின்சார வாகனங்களுக்கான வரி விதிப்பை அதிகரித்திருக்கிறது. இந்த வர்த்தக போரானது தற்போது உலகளாவிய ரீதியில் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. அண்மை காலத்தில் இலங்கை உட்பட்ட பல்வேறு நாடுகளுக்கு அமெரிக்கா இறக்குமதி பொருட்களுக்கான வரியை அதிகரித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக இலங்கையிலும் கொழும்பு பங்குச் சந்தையின் நிலவரம் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டு அங்கு இன்றும் பாரிய இழப்பு சந்திக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.